Taste Daily. Taste the Daily.
So recent டைம்ஸில் பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து ஒரு தற்கொலையா இல்லை கொலையா அப்படின்றத வந்து ஒரு கன்க்ளூஷன் கொடுக்க முடியாத ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. ஸோ நவம்பர் 27ஆம் தேதி இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு கேரளாவில். ஸோ எத்தனை பேருக்கு இது தெரியுன்றது தெரியல. பட் இது கொலையாக இருந்தாலும் தற்கொலையாக இருந்தாலும் அது ரெண்டுமே தப்பு அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு. ஸோ இன்வெஸ்டிகேஷன் ஸ்டில் போயிட்டுருக்கு. என்ன நடக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கேரளாவில் திருச்சூரில் வராந்திரப்பள்ளி அப்படின்ற ஒரு இடத்துல வந்து ஷேரன் அப்படின்றவங்களுக்கும் அர்ச்சனா அப்படின்றவங்களுக்கும் என்ன ஆகுதுன்னா திருமணம் நடக்குது. ஸோ அந்த திருமணம் வந்து ஒரு 6 மாதங்களுக்கு முன்னாடி நடக்குது. மார்ச் ஏப்ரல் அந்த மாதிரி ஒரு டைமில் நடந்திருக்கலாம். ஸோ அந்த டைமில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கல்யாண வாழ்க்கையில் நல்லா தான் ஜாலியாக இருந்திருக்காங்க. அந்த குடும்பத்தை நல்லா எடுத்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அர்ச்சனா ரொம்ப சின்ன பொண்ணு. ஸோ ஷேரனோட கம்பேர் பண்ணும்போது அர்ச்சனா வந்து ரொம்ப சின்ன பொண்ணு அப்படின்றது தெரிய வருது. ஷேரனுக்கு வந்து 39, அர்ச்சனாக்கு வந்து 21 அப்படின்றது. கல்யாணமும் ஆகுது. எல்லாருமே நல்லா எடுத்து பண்ணியிருக்காங்க. கல்யாணம் நல்லா இருந்திருக்கு. ஸோ பிடிச்சி தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுமே வந்து தெரிய வருது. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றது தான் ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளான ஒரு விஷயமா இருந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இறந்து போகும்போது அவங்களுக்கு வந்து 4 மாதம் கர்ப்பிணியாக இருந்திருக்காங்க. அவங்க வயிற்றில் வந்து குழந்தை இருந்திருக்கு அப்படின்றது வந்து தெரிய வருது. ரொம்ப கவலைக்குள்ளான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க நவம்பர் 27ஆம் தேதி அவங்க வீடு பூட்டி இருக்கு. அவங்க வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கால்வாய் இருக்குது. அந்த கால்வாயில் எரிந்த நிலையில் பிணமாக வந்து கண்டுபிடிக்கப்படுறாங்க அர்ச்சனா. ஸோ அவங்க வீட்டை வந்து அவங்க வீட்டு ஆளுங்களை, அதாவது ஷேரனை, அவங்க அர்ச்சனாவோட அம்மா அப்பாவை எல்லாரையுமே கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷேரனாக இருக்கட்டும், ஷேரன் ஃபேமிலி அண்ட் வந்து அர்ச்சனாவோட ஃபேமிலி, இவங்க எல்லாரையுமே வந்து விசாரிக்கிறாங்க. விசாரித்ததில் தான் தெரியுது அர்ச்சனாக்கும் ஷேரனுக்கும் வந்து ரொம்ப நாளாக வந்து வாய் தகராறு நிறைய இருந்திருக்கு. ஃபேமிலிக்குள்ளே வந்து நிறைய பிரச்சனை அப்படின்றது. இது வந்து மேபி ஒரு டௌரி ப்ராப்ளமாக கூட இருக்கலாம், இல்லை வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆன ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லை கருத்து வேறுபாடுக்கு எந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்குன்றது ஸ்டில் வந்து விசாரணைக்குள்ளே இருக்குது. பட் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே பிரச்சனை இருக்குன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இந்த கன்ஃபார்ம் ஆன அந்த ஒரு டைமில் தான் வந்து அர்ச்சனாவால் இதுக்கு மேலே வாழ முடியாது அப்படின்ற ஒரு தாட் வந்து அவங்க வந்து மண்ணெண்ணெயை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் இறந்து போயிருக்காங்களோ அப்படின்றது ஒரு கொஷின் மார்க் இருக்குது. ஆனால் அர்ச்சனாவோட ஃபேமிலி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து போலீஸில் வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. கண்டுபிடிக்க சொல்லுங்கள், கண்டுபிடிக்க சொல்லி ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து ஷேரன் மேலே வந்து டவுட்டாக இருக்குது. ஏன்னா கொஞ்ச நாளாகவே எங்கள் வீட்டு பெண்ணுக்கு வந்து ரொம்ப அவங்க கூட வந்து தகராறு இருந்ததுன்றதை அவங்க வந்து அர்ச்சனா வந்து இங்கே கன்வே பண்ணியிருக்காங்கன்றது தெரிய வருது. ஸோ இது மூலமாக வந்து இவர் ஏதாவது வந்து அவங்கள தற்கொலைக்கு ஒன்று தூண்டிருப்பாரோ, அப்படி இல்லை அப்படின்னா இவராக வந்து எதனா ஒரு முயற்சியை எடுத்து அவங்கள வந்து இறக்கும்படி செஞ்சிருப்பாரோ அப்படின்றது இவங்களுக்கு ஒரு டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லவே இவங்களை கூப்பிட்டு ஷேரனை கூப்பிட்டு போலீஸார் வந்து விசாரிக்கிறாங்க. ஸோ அப்போ விசாரிக்கும் போது தான் என்ன நடக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, எங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நாங்கள் நல்லா தான் இருந்தோம், ஆனால் எங்களுக்குள்ள பிரச்சனை இருந்தது உண்மை தான், பட் இந்த அளவுக்கு நாங்கள் எடுத்துகிட்டு போகவும் இல்லை, நானுமே வந்து அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து தூண்டலை அப்படின்றத வந்து ஷேரன் சொல்லியிருக்காரு. பட் அக்கம் பக்கத்து வீட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்களும் ரொம்ப நாளாக வந்து கவனிச்சுட்டு தான் இருக்கோம், நிறைய பிரச்சனை வீட்டில் நடக்க தான் செய்யுது, நாங்கள் பார்க்கும் போதெல்லாம் இவங்க எப்போவுமே ஒரு சண்டைக்குள்ளே தான் இருப்பாங்க, அர்ச்சனா மேபி இப்படி இறந்து போயிருக்கலாம் அப்படின்ட்டு அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து தற்கொலைக்கு ரெடி ஆகிட்டு மண்ணெண்ணெயை ஊற்றிக்கிட்டு எரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த வலி தாங்க முடியாமல் கால்வாயில் போயிட்டு விழுந்திருப்பாங்களோ அப்படின்றது எங்களுக்கு ஒரு டவுட் அப்படின்றது அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து இன்னும் போலீஸ் வந்து தேடிட்டு இருக்காங்க, விசாரணைக்குள்ளே போயிட்டுருக்கு அப்படின்றதுமே வந்து தெரிய வருது. ஒருத்தரால் செய்யப்பட்ட ஒரு விஷயமா இல்லை வந்து அவங்களா அர்ச்சனா தன்னைத்தானே தன்னோட வாழ்க்கையை முடிக்கிறதுக்காக எடுக்கப்பட்ட ஒரு முடிவா அப்படின்றதுமே வந்து ரெண்டுமே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. எப்போவுமே எந்த ஒரு விஷயமும் தன்னை முடிச்சுக்கிறதோ இல்லை இன்னொருத்தரை வந்து இறக்கும்படி செய்கிறதுக்கே எதனா ஒரு முயற்சி எடுக்கிறதோ ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் கிடையாது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம ரீசெண்ட் டைம்ஸில் கேள்விப்படுறோம். ஸோ அவங்க வீட்டில் இன்னும் வந்து விசாரணைக்குள்ளே போயிட்டுருக்காங்க, இழந்த வீடு ரொம்ப வருத்தத்துக்குள்ளே இருக்காங்க. இதில் என்ன வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னா, அரேஞ்ச் marriage அப்படின்றதெல்லாம் தாண்டி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, காதல் திருமணம் அவங்கெல்லாம் தான் வந்து ரொம்ப இந்த மாதிரி ஒன்று தற்கொலையாக இருக்கட்டும், இல்லை இன்னொருத்தரை வந்து காயப்படுத்துகிறதோ, இன்னொருத்தரை வந்து இறக்கும்படி எதனா ஒரு தூண்டுறதுல செய்கிறதோ, இல்லை அவங்களா போயிட்டு தாக்குறதோ, இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணுறது வந்து ரொம்ப அதிகமாக நம்ம இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்க்குறோம். ஸோ எந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்கன்றதுமே வந்து நமக்கு இன்னும் விளங்கலை. ஸோ இன்னும் போலீஸ் வந்து விசாரித்து இதுக்கு மேலே தான் தகவல் வரும்ன்றது எதிர்பார்க்கப்படுது. மேலும் மேலும் இந்த மாதிரி ஒரு கண்டென்ட்ஸை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. Thank you.